நரியின் சாதுரியம். ஒரு தடவை காட்டுல சிங்கத்திற்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அதனால அது வந்து தன்னுடைய குகையிலே இருந்தது. எல்லா மிருகங்களும் போய் தன்னுடைய வேட்டையில ஒரு பங்கை கொண்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு வந்தாங்க. அப்போ ஒரு குரங்கு, ஒரு கரடி, ஒரு நரி 3 பேரும் சேர்ந்து நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் சிங்கராஜாவுன்னு சொல்லி போனாங்க. அது உள்ளேயே இருந்து சாப்பிட்டதுனால அந்த மாமிச வாடை ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிச்சது. அந்த குரங்கு மூக்கை பொத்திக்கிடுச்சு. உடனே இந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. என்னுடைய குகையில துர்நாற்றம் வருதான்னு சொல்லிட்டு அந்த கோவத்துல குரங்கை அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அதுக்கு அடுத்து கேட்டது திரும்பவும் கோவமா, என்னுடைய குகையில இருந்து துர்நாற்றம் வீசுதா அப்படின்னு. உடனே கரடி ஏற்கனவே குரங்கு அது சாப்பிட்டதுனால பயந்துகிட்டு, இல்லையே ஒரு நல்ல வாசனை தான் வருது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுச்சு. எனக்கு பொய் சொல்றவங்களே பிடிக்காதுன்னு சொல்லி அந்த கரடியவும் அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அடுத்து நரியை பார்த்து கேட்டுச்சு இதே கேள்வியை. இப்ப நரி இவங்க 2 பேர்கிட்ட இருந்து பாடம் கத்துக்கிடுச்சு. உடனே நான் ஒரு தும்மல் போட்டு என்ன சொல்லுச்சு, எனக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு வாடையே தெரியலன்னு சொல்லிடுச்சு. இது மாதிரி சில நேரங்கள்ல நாம சாதுரியமான பதிலை சொல்லி தப்பிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு பெரும்பாலும் நரி ஒரு சிறந்த உதாரணம்.